மங்களேஸ் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யும் முதல் வேலை அந்த வாரம் வந்த கடிதங்களுக்கு பதில் எழுதுவது. அதன் பின் தான் ஏனைய வேலைகளில் ஈடுபடுவான். யாழ்ப்பாணத்திலிருந்து திருமலைக்கு மாகாண சபை நிறுவனம் ஒன்றில் எழுதுவினைஞர் வேலை கிடைத்து வந்து இரு வருடங்களுக்கு மேலாகியும் இன்னும் விடுமுறையில் வீடு செல்லவில்லை. தாய், சகோதரங்கள், நண்பர்களை பார்த்து நீண்ட நாள் ஆனாலும் அவர்களுடன் கடிதம் மூலமாவது தொடர்பு கிடைக்கின்றது என்ற நிம்மதியில் மங்களேஸ் இருந்தான். தம்பி, உன்னுடைய பொறுப்பில் தான் உன்னுடைய தங்கைகள் இருவரும் இருக்கிறார்கள். குடும்ப நிலையை உணர்ந்து நடந்து கொள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்த பின் தான் நீ உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொள்ள வேணும். இதை உனக்கு சொல்ல தேவையில்லை, உனக்கே விளங்குந்தானே. அம்மாவின் கடிதத்தில் இருந்த வரிகள் தான் இவை. மங்களேஸ் தனது இதயத்தில் தர்ஷனாவுக்கு இடம் கொடுத்து விட்டாள் என்பது அவனது தாய்க்கு தெரியாது. மங்களேஸ், உங்களது நட்பு எனக்கு கிடைத்தது பெரும்பாக்கியம். உங்கள் நட்பே எனக்கு கிடைத்ததை பெரும்பாக்கியமாக நினைக்கின்ற போது நீங்களே என் வாழ்க்கை முழுவதும் துணையாக கிடைச்சிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என ஒரு நாள் தர்சனா சொன்னதை மங்களேஸ் எதிர்பார்க்கவில்லை. தர்ஷனா, எனக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் அது பொய். ஆனாலும் எனது குடும்ப நிலைமைக்காக நான் எனது ஆசைகளை தவிர்க்க வேண்டி இருக்கு. அதனாலே எனக்கு காதல் சரிவராது என்றான் மங்களேஸ். அப்போ குடும்ப கஷ்டத்துக்காக கல்யாணமே செய்து கொள்ளப் போவதில்லையா? தர்சனாவின் கேள்வியிலும் நியாயம் இருந்ததுதான். காதல் வேற, கல்யாணம் வேற. கல்யாணம் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யத்தான் வேண்டும். காதலைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். அதனால் நிறைய பிரச்சனை வரும். ஏன் என்ன நீங்கள் காதலிக்கிறதால என்ன பிரச்சனை வரப்போகுது? பிரச்சனை வருவதற்கு வழி சொல்ல வேண்டியதில்லை. காதலித்து கொண்டிருக்கும் போது உங்கள் வீட்டுக்கு அது பிடிக்காம போய் உன்னை வேறு இடத்துல கல்யாணம் செய்து வைக்க போனால் நான் உன்னை வேலைக்கு திருமணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அப்படி ஒரு நிலை வந்தால் என் குடும்ப நிலைமை என்னவாகும் என்ற மங்களேசுக்கு, இதுக்காகத்தான் என்னை காதலிக்க தயங்குகிறீர்களா என்ற தர்சனாவின் அலட்சியமான கேள்வி அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்ற வீட்டை உங்களை பிடிக்காமல் என்னை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்த நினைத்தால் நான் ஒத்துக்கொண்டால் தான் அப்படி செய்ய முடியும் என்றவள் தொடர்ந்தாள். எங்களை வீட்டை எதிர்த்து உங்கள் கடமைகளை முடித்து நீங்கள் வரும் வரை என்னால் உங்களுக்காக காத்து கொண்டிருக்க முடியும். தர்ஷனாவின் உறுதி மங்களேசின் உறுதியை தளம்பச் செய்து விட்டது. அந்த நினைவுகளுடன் அம்மாவுக்கான கடிதத்தை எழுதி கொண்டிருந்தான். அம்மா, நீங்கள் தங்கச்சியாக்களின் கல்யாணத்தை பற்றி எந்த நேரமும் யோசித்து மனதை குழப்பிக் கொண்டிருக்க வேண்டாம். தங்கச்சியாக்களுக்கு ஒரு வழி செய்துட்டுத்தான் நான் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திப்பேன். அவர்களுக்கு கல்யாணம் செய்து வச்ச பிறகுதான் நான் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுவேன் என தாய்க்கு நீண்ட பதில் கடிதம் வரைந்து கொண்டிருந்தான் மங்களேஸ். கதவு தட்டப்படுகின்றது. வாங்க, கடிதம் எழுதியவாறே அழைத்தான். தர்ஷனாவின் தர்சனம் மங்களேசுக்கு கிடைத்தது. என்ன தர்ஷனா, இந்த நேரம் உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லையே என ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆனால் அவள் முகத்தில் வழக்கமாக மின்னிக் கொண்டிருக்கும் பிரகாசத்தை இன்று காணவில்லை.
உங்களை பார்க்க வேணும் போல இருந்தது அதான் என்றவளின் பேச்சிலும் இருந்த சோர்வை அவதானித்த மங்களேஸ், என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, என்ன நடந்தது என்றான். ஒன்றுமில்லை என்று அவளது தலையசைப்பு ஏதோ நடந்துவிட்டது என்பதை மங்களேசுக்கு சொன்னது. மீண்டும் என்ன தர்ஷனா, என்ன நடந்தது, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க என்றான் மங்களேஸ். பதிலில்லை. தர்ஷனா தயங்கினாள். எப்படி சொல்லுவது? எவ்வளவு உறுதியோடு சொன்ன விடயத்தை இன்று காப்பாற்ற முடியவில்லை என்பதை எப்படி சொல்வது என்று தயங்கினாள். எவ்வளவுதான் உறுதியாக இருந்தாலும் விதி நினைத்தால் நம் வாழ்வை எப்படி வேண்டுமென்றாலும் மாற்றிவிடும் என்பதை நடைமுறையில் அன்றுதான் உணர்ந்திருந்தாள். எங்கட காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிஞ்சு போய் பெரிய பிரச்சனையா போச்சு. எனக்கு உடனடியாக வேறு இடத்துல கல்யாணம் செய்ய அலுவல் பார்க்குறாங்க. நிச்சயம் கட்டாய திருமணம் செய்து வைப்பாங்க. என்னால் உங்களை தவிர வேறு ஒருத்தரோடையும் இனி வாழ முடியாது. இதற்கு இரண்டு வழிதான் உண்டு. நான் சாக வேணும், இல்லை என்றால் நீங்கள் என்னை ஏற்க வேணும் என்றவள் தொடர்ந்தாள். உங்களோட நிலைமையை நீங்கள் முதல்லையே எனக்கு சொல்லியிருந்த நீங்கள் இருந்தாலும் இதை தவிர வேறு என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு மேல் மங்களேசால் என்ன சொல்ல முடியும்? குடும்பத்திற்காக காதலையோ காதலுக்காக குடும்பத்தையோ விட முடியுமா? தாய்க்கு எழுதிய கடிதத்தை கிழித்து குப்பை கூடைக்குள் போட்டான். அவனது சம்பளத்தில் தர்ஷனாவும் பங்கேற்கப் போவது உறுதியாகி விட்டிருந்தது.